Welcome to Tamil Pattalam. நம்ம குரூப் டூ ஏ மெயின்ஸ் டாபிக்ல மேக்ஸ் டாபிக் உறவு சம்பந்தமான கணக்குகள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு டே போரோட சம் வந்து பார்க்கலாம். இன்னைக்கு வேற மாடல்ல பார்க்கலாம் உறவு சம்பந்தமான கணக்குகள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ள விவரங்களை கவனமாக படித்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள கேள்விகளுக்கு பதிலளிக்கவும். ஏ பிளஸ் பி என்பது பி இன் மகள், பியோட மகள் வந்து ஏ. ஏ இன்டு பி என்பது பி இன் மகன் ஏ. ஏ மைனஸ் பி என்பது பி இன் மனைவி ஏ. இங்க பிளஸ்னா மகள், இன்ட்டுனா மகன், மைனஸ் அப்படின்னா மனைவின்னு அர்த்தம். இப்ப இதே மாதிரி கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. P into Q minus S எனில் கீழ் உள்ளவற்றில் எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து நம்ம படம் போடலாம். இன்ட்டுனா என்னன்னு பார்த்திருக்கோம், மகன். அப்ப கியூவோட மகே பி, கியூ உங்க மகே வந்து பி, மகேன் ஆன். அடுத்தது மைனஸ், மைனஸ்னா என்னது மனைவி. அப்ப எஸ் இன் மனைவி வந்து யாரு, கியூ. எஸ் ஓட மனைவி கியூ. அப்ப பெண், இவங்க ரெண்டு பேர் கணவன் மனைவி. இப்ப படம் போட்டாச்சு. கீழ் உள்ளவற்றில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கியூவின் மனைவி எஸ், கியூவோட மனைவியா எஸ், கியூவோட கணவர் தான் எஸ், தப்பு. பியின் தந்தை எஸ், பியோட தந்தை வந்து எஸ், இது கரெக்ட். கியூவின் மகள் பி, கியூவோட மகளா மகன் தான் பி, அப்ப இது தப்பு. பியின் தந்தை, இங்க வந்து பியின் தந்தை வந்து கியூன்னு வந்திருக்கும். அப்ப இது வந்து என்னது தப்பு. பியோட தாய் தான் கியூ, தந்தை வந்து எஸ், இப்ப இதுவும் தப்பு. அப்ப கரெக்டானது எது அப்படின்னா பியின் தந்தை எஸ், இதுதான் கரெக்ட். அடுத்த சம்ம இதே மாதிரிதான் டி மைனஸ் எஸ். மைனஸ்னா என்னதுன்னு பார்த்தோம் முன்னாடி, மனைவின்னு பார்த்தோம். அப்ப எஸ் ஓட மனைவி டி, மனைவி, அதனால மைனஸ், இவங்க வந்து பிளஸ் ஆனு. எஸ் இன் மனைவி டி. இன்ட்டுனா என்னன்னு பார்த்தோம், மகன். அப்ப பியோட மகன் எஸ்.
பி, பியோட மகன் எஸ். அடுத்தது my minus அப்படின்னா மனைவி, எம்மின் மனைவி பி, எம்மோட மனைவி பி. இவங்க மைனஸ் இவங்க பிளஸ், பிளஸ்னா ஆனு மைனஸ்னா பெண்ணை குறிக்கும். இப்ப எம்மின் மனைவி பி போட்டாச்சு. இப்ப கரெக்டான்னு பாருங்க. கீழ்கண்டவற்றுள் எது உண்மை அல்லன்னு கேட்டிருக்காங்க, தவறானது கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எஸ் இன் தாய் பி, எஸ் ஓட தாய் வந்து பி, ரைட்டு. பியின் கணவன் எம், பியோட கணவன் தான் எம், கரெக்ட். எஸ் இன் மனைவி டி, எஸ் ஓட மனைவி டி, கரெக்ட். பியின் மகள் எஸ், பியோட மகன் தான் எஸ், மகன் தான் எஸ், மகள் இல்ல. இப்ப இதுதான் தவறானது. ஆன்சர் வந்து எது உண்மை அல்லன்னு கேட்டிருக்காங்க. இப்ப இதுதான். அடுத்த question, Z into T minus S into U plus P எனில் இசட்டுக்கு யூ என்ன உறவு? இன்ட்டுனா என்னன்னு சொன்னோம், மகன் அர்த்தம். அப்ப டியின் மகன் இசட், மகன்னா பிளஸ் போட்டுக்கோங்க. அடுத்து மைனஸ்னா என்னது, மனைவி. எஸ் ஓட மனைவி டி, எஸ் எஸ் ஓட மனைவி வந்து டி, அப்ப இது பெண். அடுத்து யூ இன்ட்டுனா என்னன்னு சொன்னோம், மகன் சொன்னோம். இப்ப யூவின் மகன் எஸ், எஸ் இங்க இருக்கு, யூவின் மகன். இப்ப யூ இங்க போடுங்க, யூவின் மகன் எஸ், மகன் அதனால எஸ். அடுத்தது பிளஸ், பிளஸ் என்ன சொன்னோம், மகள். பியின் மகள் யூ, பி, அப்ப பி இன்னொரு போடுங்க, பியோட மகள் வந்து யூ, படம் போட்டாச்சு. பியோட மகள் வந்து யூ, யூவோட மகன் வந்து எஸ், எஸ் ஓட மனைவி வந்து டி, இவங்களுக்கு ஒரே பிள்ளை மகன் இசட் போட்டாச்சு. இப்ப வந்து என்ன கேட்டுக்காங்க, இசட்டுக்கு யூ வந்து என்ன உறவு? இசட் வந்து இங்க இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரோட பிள்ளை, யூ வந்து இவங்க. அப்ப என்ன உறவு? இசட் வந்து யூ என்னன்னு சொல்லுவாங்க, பாட்டின்னு சொல்லுவாங்க, பெண். இப்ப பாட்டி. ஆன்சர் என்னது, பாட்டி. அடுத்த சம்ம P dollar symbol dollar symbol Q என்பது கியூவின் தந்தை பி, பி ஹேஷ் கியூ என்பது கியூவின் தாய் பி, பி இன்டு கியூ என்பது கியூவின் சகோதரி பி எனில் N hash A dollar symbol B into B என்பது டிக்கு என் வந்து என்ன உறவு? டாலர் சிம்பல்னா என்னது? தந்தை. ஃபர்ஸ்ட் ஹேஷ் இருக்குது, என் ஹேஷ் ஏ. ஹேஷ்னா என்னன்னு சொன்னோம்? தாயின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ஏவோட தாய் ஏ, ஏவோட தாய் வந்து என்னது? என் தாய். அதனால மைனஸ் போட்டாச்சு. அடுத்து டாலர் சிம்பல், டாலர் வந்து என்ன வரும்? தந்தை வருது. கியூவின் தந்தை பி. இங்க வந்து பியோட தந்தை ஏ. பி பியோட தந்தை வந்து யாரு? ஏ போட்டாச்சு. அடுத்து இன்ட்டுனா பி இன்ட்டு கியூனா சகோதரின்னு அர்த்தம். அப்ப டியோட சகோதரி யாரு? பி. டி இருக்காங்க. டியோட சகோதரி இவங்க என்ன நமக்கு தெரியாது. டியோட சகோதரி தான் பி. அப்ப இவங்க ரெண்டு பேரும் கூட பிறந்தவங்க. படம் போட்டாச்சு. இப்ப டிக்கு என் என்ன உறவு? என்னோட பிள்ளை வந்து ஏ, ஏவோட ஏக்கு வந்து ஒரு மகன் ஒரு மக இருக்குது. டிக்கு என் வந்து என்ன உறவு? என்ன உறவு? டி வந்து என்ன வந்து என்னன்னு சொல்லுவாங்க? பாட்டின்னு சொல்லுவாங்க. டிக்கு என் என்ன? என்னுக்கு வந்து டி என்ன உறவு? என்னுக்கு டி என்ன உறவுனா பேத்தியோ பேரனோ வரும். ஆனா நமக்கு இங்க தெரியாது, பேத்தியோ பேரனோ தெரியாது. ஏன்னா என்ன ஆகுதுன்னு கொடுக்கல. இப்ப கொஸ்டின் வந்து டிக்கு என் என்ன உறவு அப்படின்னு இருக்காங்க. அப்ப டிக்கு வந்து என் வந்து பாட்டி உறவு. ஆப்ஷன் வந்து பாட்டி இல்ல, அதனால இவற்றில் எதுவும் இல்லை ஆன்சர். அடுத்த சம்ம பி இன்டு கியூ என்பது கியூவின் மகள் பி. பி பிளஸ் கியூனா கியூவின் தந்தை பி, பி பிளஸ் கியூ என்பது கியூவின் தாய் பி, பி மைனஸ் கியூ என்பது கியூவின் சகோதரன் பி எனில் A plus B plus C minus E into F என்கிற தொடரில் எஃப்க்கு ஏ என்ன உறவு? ஃபர்ஸ்ட் பிளஸ், பிளஸ்னா என்னன்னு சொல்லியிருக்காங்க? தந்தை. இப்ப பிக்கு தந்தை யாரு? ஏ. பியின் தந்தை ஏ, சியின் தந்தை பி, சியோட தந்தை பி, பியின் தந்தை ஏ. அடுத்தது மைனஸ், மைனஸ்னா என்ன கொடுத்திருக்காங்க? மைனஸ் இங்க சகோதரன். இப்ப ஈயோட சகோதரன் யாரு? சி. இ யோட சகோதரன் பிளஸ் சி வந்துருது. அடுத்து இன்ட்டு, இன்ட்டுனா என்னது? மகள். எஃப் இன் மகள் இ, எஃப் எஃப் இன் மகள் இ.
எஃப் ஓட மகள் இ. அப்ப இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியா தான் இருப்பாங்க. இவங்க தந்தைன்னு சொல்லியாச்சு. அப்ப இவங்க என்னவா இருப்பாங்க? தாயா தான் இருப்பாங்க. இப்ப எஃப்க்கு ஏ என்ன உறவு? இவங்க எஃப், எஃப்க்கு ஏ என்ன உறவு? மாமனார் உறவு. இவங்களோட பையன் தானே இவங்க. அப்ப எஃப் வந்து மருமகள் வரும். எஃப்க்கு ஏ என்ன உறவுனா எஃப் வந்து ஏ என்ன சொல்லுவோம்? மாமனார்னு சொல்லணும். ஆனா இங்க ஆப்ஷன்ல மாமனார் இருக்கான்னு பாருங்க, இல்ல. அதனால இவற்றில் எதுவும் இல்லை ஆன்சர். அடுத்து இதே மாதிரி ஏ பிளஸ் பி என்பது பியின் தந்தை, மைனஸ்னா மனைவி, இன்ட்டுனா சகோதரன், டிவைடுனா மகள். இப்ப பி டிவைடட் ஆர், டிவைடட்னா மகள்னு சொல்லி வச்சு, அப்ப ஆரின் மகள் பி, ஆர் போட்டுக்கோங்க. உங்களோட மகள் வந்து பி மகள், அதனால மைனஸ் போட்டாச்சு. ஆர் பிளஸ் எஸ், பிளஸ்னா என்னன்னு சொல்லியிருக்கோம்? தந்தை. பிளஸ்னா தந்தை. அப்ப எஸ் இன் தந்தை வந்து யாரு? ஆர். எஸ் ஓட தந்தை வந்து ஆர். இப்ப எஸ் இவங்க தந்தை வந்து ஆர். அப்ப ஆருக்கு வந்து பியும் எஸ்ஸும் மகள்களா இருக்காங்க. மக இது என்னன்னு கொடுக்கலாம். கியூ பிளஸ் பிளஸ் நான் என்னன்னு சொல்றேன்? தந்தைன்னு சொல்லுவோமா? அப்ப கியூவோட தந்தை எஸ். கியூ கியூவோட தந்தை வந்து எஸ். அப்ப இவங்க ஆனா வந்துட்டாங்க. இப்ப ஆர் இருக்காங்க. ஆருக்கு ரெண்டு பிள்ளைக, மக ஒண்ணு மகன் ஒண்ணு. பி மக எஸ் மகன். மகனோட மகனா மகனா இல்ல மகளான்னு தெரியல. கியூ பிள்ளை இருக்குது கியூ. இப்ப கீழ்கண்டவற்றுள் எது சரின்னு கேட்காங்க. கியூவின் மகள் பி, கியூவோட மகளா பி? இல்ல, தப்பு. பியின் அத்தை, இங்க வந்து இங்க வந்து கியூ வரும். பியின் அத்தை வந்து கியூவா? கியூவுக்கு அத்தை தான் பி வரும். பியின் அத்தை கியூ வராது. அப்ப இது தப்பு. கியூவின் அத்தை பி, கியூவோட அத்தை வந்து பி, இது ரைட்டு. கியூவின் தாய் பி, கியூவோட தாயா பி, அத்தை தான் பி, தந்தை வந்து எஸ். அப்ப இதுல எது கரெக்ட்? கியூவின் அத்தை பி, இதுதான் ரைட்டு.
அடுத்தது P minus R plus Q. இல்ல மைனஸ்னா என்னன்னு சொன்னேன், மனைவின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ஆரின் மனைவி பி, ஆர் அவங்க மனைவி வந்து பி. கியூ பிளஸ்னா என்னன்னு சொல்லியிருக்காங்க, தந்தைன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப கியூவினோட தந்தை ஆர், கியூவோட தந்தை ஆர், ஆரின் மனைவி, அப்ப இங்க மைனஸ் பெண், ஆரின் மனைவி பி. அப்ப இங்க மனைவினா பெண், இங்க வந்து கியூவோட தந்தை வந்து ஆர், ஆனா பிளஸ் போட்டாச்சு. இப்ப கீழ்கண்டவற்றில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. கியூவின் தாய் வந்து பி, கியூவோட தாய் வந்து பி, ரைட்டு. கியூவின் சாரி பியின் மகள் கியூ, பியோட மகள் வந்து கியூன்னு கொடுத்துருக்காங்க. மகளா மகனா நமக்கு தெரியாது, இதுல கொடுக்கல. கியூவின் அத்தை பி, கியூவோட அத்தை பியா தப்பு. கியூவின் சகோதரி பி, அது தப்பு. கியூவோட தாய் தான் பி, அப்ப இது மட்டும் தான் right. P into R divided Q. இப்ப இன்ட்டு அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்க, சகோதரன் அர்த்தம். பெருக்கல் வந்திருக்குன்னா சகோதரன். அப்ப ஆரோட சகோதரன் பி, ஆரின் சகோதரன் பி. டிவைடர் வந்துச்சுன்னா என்னது, மகள். கியூவின் மகள் ஆர், கியூ கியூவின் மகள் வந்து ஆர். இப்ப இது எது சரியானதுன்னு கேட்டாங்க. கியூவின் மாமா பி, கியூவுக்கு மாமாவா பி வரும், தப்பு. கியூவோட மகன் ஆறு, அவங்க கூட பிறந்தவங்க தான் பி. அப்ப அண்ணே சகோதரன் பி. இப்ப ரெண்டு பேரு, மக ஒண்ணு மகன் ஒண்ணு. இப்ப மாமான்றது தப்பு. கியூவின் தந்தை பி, தந்தை வராது. கியூவின் சகோதரனா பி இல்ல, கியூவின் மகன்னா பி. அப்ப இதுதான் ரைட், கரெக்டான ஆன்சர் கியூவின் மகன் பி. அடுத்து P into R minus Q. இன்ட்டுனா என்னன்னு சொல்லியிருக்காங்க, சகோதரன். அப்ப ஆரின் சகோதரன் பி, மைனஸ் அப்படின்னா மனைவின்னு அர்த்தம். கியூவின் மனைவி ஆர், கியூவின் மனைவி வந்து கியூ, உங்க மனைவி தான் ஆர், உங்க பிளஸ் உங்க மைனஸ். இப்ப கணவன் மனைவி, மனைவியோட கூட பிறந்தவங்க தான் பி, சகோதரன். இப்ப ஆன்சர் வந்து எது ரைட்டானது கேட்காங்க. கியூவின் மைத்துனன் பி, கரெக்ட் தான். மனைவியோட சகோதரன் வந்து கியூ என்னன்னு சொல்லுவாங்க, மைத்துனன் சொல்லுவாங்க. அப்ப இது ரைட்டு. கியூவின் சகோதரன் பி தப்பு, கியூவின் மாமா தப்பு, கியூவின் தந்தை பின்றது தப்பு. அப்ப கியூவின் மைத்துனன் பி, இதான் ரைட்டு.
அடுத்து P plus R divided Q. Plus என்ன சொல்லிருக்காங்க? தந்தைன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ஆரின் தந்தை பி. அடுத்து டிவைடு, டிவைடுனா மகள், கியூவின் மகள் ஆர், கியூ மகள் வந்து ஆர், மகள் வந்து ஆர். இப்ப இவங்க வந்து தந்தைன்னு தெரிஞ்சு போச்சு. அப்ப இவங்க என்னவா இருப்பாங்க? தாயா இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி, இவங்க பிள்ளைக வந்து ஆர் என்ற மகள். இப்ப எது சரின்னு கேட்டாங்க. கியூவின் சகோதரன் பியா இல்ல, கியூவின் மகன் பி இல்ல, கியூவோட கணவன் தான் பி, ரைட்டு. கியூவோட தந்தை பின்றது தப்பு. இதுல கரெக்டானது கியூவின் கணவன் பி. சம் வந்து டெலகிராம்ல அனுப்பிச்சுட்ருவோம், நீங்க போட்டு பார்த்து ஆன்சரை வந்து செக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வந்து டே ஃபைவோட சம் வந்து பார்க்கலாம். Thank you.